இன்னைக்கு என்னுடைய உரையை துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கவிதை. இந்த கவிதை வந்து என்னுடைய மனைவிக்காக பிறந்த நாள் கவிதையாக நான் எழுதினது. மலராய் பூத்து அலர்ந்த அழகு நாயகியே, வாழ்க்கைக்கு அன்பும் பண்பும் போதும் என்றாயே, குணவதியே, இல்லத்தில் நல்லறம் புகுத்தினாயே, புன்னகை அரசியே, புன்னகை அரசியே, உறவுகளை சோலையாக்கினாயே, கருணை வடிவானவளை இல்லத்தை செழிக்க வைத்தாயே, உன் ஆட்சியால் உன் ஆட்சியால் பலரது உள்ளங்களை ஈர்த்தாயே, தலைவியே தலைவனை தலைவனை உள்ளத்தில் வைத்தாயே, உன் நெஞ்சம் நிறையவில்லை மகளையும் இணைத்தாயே, உன் நெஞ்சம் நிறையவில்லை மகளையும் இணைத்தாயே, உறவுகளை காக்கும் தலைவியே நீ வாழ்க வளர்க என்றும் இறைவன் அருள் பெறுவாய். நீ வாழ்க வளர்க என்றும் இறைவன் அருள் பெறுவாய். இவன் கா சோமசுந்தரம். நன்றி நன்றி தோழர்களே. இனி நம்மளுடைய தலைப்புக்கு போலாம். நம்மளுடைய அந்த இலக்கிய செய்திக்குள்ள இனி நம்ம போகலாம். இன்றைய நமது தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாளும் பகலாக இருந்தால் அது இன்பமா இருக்குமா பகலா இருக்குமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். எல்லா நாளும் பகலா இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப போயிட்டு இருக்கிற இந்த கார் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், மக்கள் நடந்துகிட்டே இருப்பாங்க. இரவுல நடக்க வேண்டிய எல்லா பணிகளும் நடக்காம போய் அது இன்பமா இருக்குமா இல்ல துன்பமா இருக்குமாங்கிறத இங்க இலக்கியம் பதிவு பண்ணிருக்கு. அது பாருங்க, அந்த இலக்கியம் சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் நம்மளுடைய அன்றாடம் வாழ்வை உயர்த்துவதாக தான் இது அமையுது. அதுல அந்த இலக்கிய இன்னா நாற்பதுல சொல்லக்கூடிய முதல் வரி பாருங்க, எல்லா நாளும் பகலா இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்றார். பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின் பண் பண்பின்மை இன்னா, பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா அப்படிங்கிறார். அப்படின்னா எல்லா நாளும் பகலாகவே இருந்தால் உனக்கு அது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா இருக்கும்பா, அடுத்த நாள் என்ன ஆகுன்னா உனக்கு துன்பத்தை தான் தரும். ஏன்னா உனக்கு நிம்மதியான உறக்கம் கொடுப்பதற்கு இரவு தேவை.
நீ நல்ல சிந்திப்பதற்கும் இரவும் பகலும் மாறி மாறி இருக்கணும். இதுதான் இயற்கை. இயற்கைக்கு மாறாக ஒன்று இங்கு நடக்கும் பொழுது எப்படி அது துன்பத்தை தருகிறதோ அது துன்பம் தான் இருக்கும். அதனால அது துன்பத்தை தான் கொடுக்குன்னு சொல்றாருங்க. இதுக்கு அவர் உவமையா சொல்றது என்னன்னா, இந்த பகலும் இரவும் எப்படி மாறி மாறி இருந்து வாழ்க்கைக்கு இன்பம் தருகிறதோ, நீ நேற்றும் பண்பு இல்லாம இருந்துட்ட, இன்னைக்கும் பண்பு இல்லாதவனா இருக்கிற, நாளைக்கு இருந்துராதேன்னு சொல்றார். பகலை வைத்து இரவை வைத்து உவமைப்படுத்துகிறார். நேற்றும் நீ பண்பில்லாதவனாக இருக்கிறாய், இன்றும் பல் பண்பு இல்லாதவனாக இருக்கிறாய், நாளை இருந்து விடாதே, நாளைக்கு இருந்துராத, நாளை நீ துன்பத்தை போக்குறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுன்னு இதுல மறைமுகமாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். இதுதாங்க இலக்கியம். இலக்கியம்னா என்னன்னு கேட்டீங்களா, இதுதான் இலக்கியம். அடுத்து அவர் சொல்றாரு பாருங்க, இதை எப்படி சரி செய்யணுமா? நீ நாளைக்கு பண்புள்ளவனா மாறுறன்னு முடிவு பண்ணிட்ட, எப்படி மாறுவ? நகை ஆய, நகை ஆய நண்பினார், நகையாய நண்பினார் நரியின்மை இன்னா. பொறுத்து கொள்ளுங்கள், நாரின்மை இன்னா அப்படிங்கிறார். அதாவது நகையாய நண்பினார் நாரின்மை இன்னா அப்படிங்கிறார். இங்க நகைனா இன் சொல் பேசுவதுன்னு ஒரு சொல் இருக்குதுங்க. அதாவது இதற்கு சான்று ஒரு குறள் தான். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்பா வாய்மை குடிக்குன்னு வள்ளுவர் சொல்றார். ஆக உங்களுடைய புன்னகையவே நீங்கள் ஈகையாக முதல்ல குடுங்கன்னு இந்த இலக்கியம் சொல்லுகிறது. அதான் நகையாய, நீ குடுப்பா முதல்ல. எப்படி நீ இதை ஆரம்பிக்கணும்? நகையாய. அதுல நன் அப்படின்னா நன் மதிப்புங்க. நீ ஏன் நன் பொருளாக மாறு. அவங்க மாறணும் இவங்க மாறணும்னு சொல்லாத, நீ ஏன் நன் பொருளாக மாறு, அதற்கு துணிவு கொள் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த நாரி இன்மை அப்படின்னாங்க அர்த்தநாரி ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க. பொதுவா தமிழ் இலக்கியங்கள நாரினா என்ன பொருள்னா வேறு இடங்கள்ல வெவ்வேறு பொருள்கள் இருக்கு. இந்த இடத்துல என்ன பொருள் வருதுன்னா துணிவு. எந்த செயலையும் செய்வதற்கு நீ துணிந்து நில், நல்லது செய்வதற்கு நீ துணிந்து நில். ஒருத்தன் கெட்டது செய்யறதுக்கு துணிஞ்சு நிக்கிறான்ல, அவனுக்கு அவ்வளவு தில்லு இருக்குமோ, நல்ல செய்யறதுக்கு உனக்கு வேணும்பா தில்லுங்கிறார். துணிந்து நில், அதான் துணிவு. ஒற்றை சொல் தான் நாரி இன்மை என்பது, ஒற்றை சொல்தான். துணிந்து நில், துணிவு இன்னா அப்படிங்கிறாரு. ஒருவேளை நீ துணிந்து நிக்க தவறிட்டால் துன்பம் கொடுத்துரும். எப்படி சொல்றாரு பாருங்க, இதாங்க இலக்கியங்கிறது. அடுத்து சொல்றாரு பாருங்க, இகலி நெழுந்து. அதாவது இகலி எழுந்து அப்படின்னா இகலினாங்க மயங்கியல்ங்கிற இங்க பொருள் போடுங்க. அதாவது நீங்க இதை மயங்கியல் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நீங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. உங்களை வந்து வேலை செய்யற இடத்துல நிறைய உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து மன அழுத்தம் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மன அழுத்தத்தோட தான் நீங்க வீட்டுக்கு போவீங்க. நீங்க வீட்டுக்கு போய் உங்க முன்னாடி வரக்கூடிய நீங்க பெற்ற குழந்தை ஏதாவது பேசியிருக்குமா? ஒன்னும் பேசியிருக்காது. ஆனால் அது அப்பான்னு சொன்ன ஒரு வார்த்தையில் நீங்கள் மயங்குகிறீர்கள் அல்லவா? இது கூட மயங்கியல் சொல்தான். அதான் இங்க என்ன சொல்றாரு, முதல்ல வந்து புன்னகையை ஈகையா கொடுங்கன்னு சொன்னாரு. புன்னகையோட சேர்த்து மயங்கியல் சொற்களை பேசுங்கள். நீங்க அதுதான் நான் மயங்கியல் சொற்கள் நம்ம கத் நம்ம வந்துங்க இன்னைக்கு நம்மளுடைய காலையில எந்திரிச்சு ஓடுறோம், ஒடியாடுறோம், நண்பர்களோட பேசுறோம், எல்லாம் பண்றோம். நல்ல சொற்களை படிக்கவும் கேட்கவும் மணித்துளிகளை ஒதுக்க வேண்டும். அப்படி உங்களுக்கு ஒதுக்கு நேரம் இல்லையா, எங்க நூல் காஞ்சி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, அதை கேளுங்க. நாங்க நல்ல செய்திகளை தவிர வேற எதையும் பதிவிட மாட்டோம். எங்களுக்கு ஆதரவு தரும் ஒவ்வொருவருமே தங்கத்துக்கு சமமான கோல்டன் பீப்புள்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நீங்க எல்லாம் கோல்டன் நண்பர்களே. அப்படி நம்ம இதுக்கு வந்துடும். மயங்கியல் சொற்கள் மூலமாக பேசுங்கள்ங்கிறதான் இகலி எழுந்து எழுந்தவ ரோட்டின்னா வின்னா அப்படிங்கிறாரு. இது அடுத்த வரி கொஞ்சம் இதை சேர்த்து சொல் படிக்கணும். நயமின் மனத்தவர் நட்புங்கிறார். இந்த ரெண்டுக்கும் சேர்ந்தாப்புல நான் அண்மை காலத்துல பார்த்த ஒரு ஓவியத்தினுடைய விளக்கத்தை நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். நட்புனா என்னங்கிற அந்த விளக்கங்க. அதாவது இந்த ஓவியம் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து, இங்க ஆளுங்கிறது அழகிய தூய தமிழ் சொல். ஒரு ஆள் வந்து மரத்துல இப்படி தொங்கிட்டு இருக்கிறான், இரவும் பகலமா தொங்கிட்டு இருக்கிறான். அப்படி அவன் தொங்கிட்டு இருக்கும் போது அது ஒரு குளக்கரை பக்கத்தால இருக்கிற மரம். அந்த குளக்கரையில முதலை இருக்குது, இந்த பக்கம் பாம்பு இருக்குது. அவன் தொங்கிட்டு இருக்கிற கிளைய கருப்பு கலர்ல ஒரு எலி, வெள்ளை கலர்ல ஒரு எலி, ரெண்டும் குறிக்கிற மாதிரி, அந்த கிளைய குறிக்கிற மாதிரி அந்த ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இதுல இந்த கருப்பு கலர் எலி, வெள்ளை கலர் எலி என்ன பொருள்னா பகலும் இரவும் பொருளாம். எப்படி பாருங்க, அதாவது கருப்பு கலர் எலி வந்து பகலை குறிக்குமா, வெள்ளை நிறத்தை கொண்ட எலி இரவை குறிக்குமா. அவன் இரவு பகலாக தொங்குகிறான் என்கின்ற பொருளை குறிக்குதாம் அது. அவன் எந்த துன்பத்தில் இருக்கிறான், இரவு பகலா தொங்கிக்கிட்டு தன்னை யாரும் காப்பாத்த வரமாட்டாங்களான்னு, சரி கையை விட்டு தண்ணியில குதிச்சிடலான்னா முதல, சரி அப்படியே புடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னா இந்த பக்கம் பாம்பு. இப்ப இவன் நிலைமை யோசிச்சு பாருங்களேன். அப்ப இவனுக்கு அப்படி வானத்திலிருந்து கை கொடுக்கிற மாதிரி ஒரு கை வருகிறதா தேர்ல அந்த ஓவியம். அதான் அந்த ஓவியத்தோட பொருள் சொல்கிறாரு ஓவியம் வரைந்தவர். அவர் நண்பனா. சிந்திச்சு பாருங்களேன். இங்கதான் நம்ம நட்புங்கிறதுக்கு மாபெரும் ஒரு முக்கியத்துவத்தை இந்த இலக்கியம் கொடுக்கும். எப்படின்னா, உறவாகட்டும், அண்ணன் தம்பி சகோதரர்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, நீங்க அவருடைய தம்பியா வந்துட்டீங்கிறதுக்காக உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க அவருக்கு மகனாக பிறந்துட்டீங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் பண உதவி செய்வாங்க. இப்படி உறவுகள் ஏதாவது நீங்கள் உறவுக்காரராக இருப்பதற்காக உதவி செய்யலாம். ஆனால் நண்பன் என்பவன் அப்படி அல்ல. எந்த கைமாறும் எதிர்பாராமல் உங்களுக்கு உதவுவதற்காக வந்து முன்னாடி நிற்பவன் நண்பன் மட்டும்தான். நல்லா பாருங்க, அவன் நண்பன் வந்து நீங்க உதவிக்கு வான்னு கூப்பிட வேண்டாம், பணம் கொடுத்தாதான் வருவேன்னு சொல்வது நட்பல்ல. உங்களுக்கு ஒரு சிக்கல் என்று தெரிந்த உடனே உதவிக்கு வருவதே சிறந்த நட்பாகும். அதைத்தான் இந்த இலக்கியத்தில் மனத்தவர் நட்புன்னா என்ன சொல்றாருன்னா, எனக்கு வெளியிலிருந்து ஒரு நண்பன் வரணும்னு நீ எதிர்பார்க்காதப்பா, அந்த நண்பனாக நீ மாறு. எப்படிங்க? அந்த தொங்கிட்டு இருக்கிறவனுக்கு கடவுள் என்பவன் நண்பனாக நீ மாறு, அவனை நீ காப்பாத்து. இதெல்லாம் மாறி நீ நடந்து கொண்டால் எப்படி உனக்கு துன்பம் வரும் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய மறைபொருள். ஆக நீ துன்பத்தை போக்க இதை செய்ய வேண்டும் என்று இன்னா நாற்பது சொல்லுகிறது. நாங்களும் இங்கு அது பதிவு செய்திருக்கிறோம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.